அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பிரியதர்ஷினி. நான் குண்டடம் ஒன்றியம் தாராபுரம் கல்வி மாவட்டத்தில் உள்ள சாந்திநிகேதன் அரசு நிதியுதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் தலைமையாசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த Online kalvi radio எப்படி தெரியும் அப்படின்ட்டா, எங்கள் பள்ளியோட பெயரில் வந்துட்டு ஏபிஎஸ் சாந்தி நிகேதன் அப்படிங்கிற ஸ்கூலோட பெயரில் வந்துட்டு நான் முகநூலில் ஒரு ஐடி வச்சுருக்கேன். அந்த முகநூல் மூலமாக தான் வந்துட்டு கார்த்திக் ராஜா சார் வந்து எனக்கு தெரியும். அவங்க வந்து என்னுடைய ஃப்ரெண்டில் இருக்காங்க. அவங்க மூலமாக தெரியிறப்ப தான் அவங்களுடைய போஸ்டெல்லாம் பார்க்குறப்ப இது மாதிரி வந்து Online kalvi radio அப்படிங்கிறத வந்து கொரோனா காலத்தில் வந்து ஆரம்பித்து இப்போ மிக சிறப்பாக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் என்னென்னலாம் செயல்பாடுகளாக செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பார்த்துட்டு முதல் முறையாக இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி வந்துட்டு எங்கள் ஸ்கூலில் முத ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகள் தினத்தன்னைக்கு வந்துட்டு நாங்கள் அந்த ஸ்கீம் வந்து ஆரம்பித்தோம். ஆரம்பித்து அவங்க வந்துட்டு என்னென்ன கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அது சார்பான வீடியோஸ் எல்லாமே உருவாக்கி நாங்கள் குழந்தைகளுக்கு வந்து அந்த அது சார்பான ஆடியோஸ் எல்லாம் காட்டி குழந்தைகளுக்கு வந்துட்டு என்னென்ன பண்ணணும் எப்படிங்கிறத வந்துட்டு நாங்கள் கண்டென்ட் குழந்தைகளுக்கு அனுப்பிச்சி விடுவோம். ஃபஸ்ட்டு குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலையே அந்த ஆடியோ தயாரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. அந்த எம்பி த்ரீ ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் வந்து குழந்தைகளோட நேம் வந்து சேஞ்ச் பண்ணி அனுப்புறது அது ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாங்க. குழந்தை நம்ம வீட்டில் சொல்லி அனுப்புகிறப்ப அது அப்படியே டைரெக்டாக வந்துட்டு அவங்க ஆடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதை ரீநேம் பண்ணுறது சிரமமாக இருந்துச்சு. அப்படிங்கறக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்கள் பள்ளியோட ஆசிரியர்கள் சார்பாக நாங்களே வந்துட்டு கிளாஸ் வைஸாக வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸ்க்கு ஒரு டீச்சர் அப்படிங்கிற மாதிரி இன்சார்ஜ் ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்களே தான் எங்கள் ஸ்கூல்லையே தான் வந்துட்டு இந்த ஆடியோஸ் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சிட்ருக்கோம். எங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் எங்களுடைய பள்ளி அமைந்துள்ள பகுதியானது கிராமப்புற பகுதி. பேரண்ட்ஸ் வேலைக்கு போயிட்டுருவாங்க போயிடுவாங்க. மொபைல் அவங்க குழந்தைகளோட கையில் வந்து கிடைக்காது. ரொம்ப லேட்டாக நைட்டு லேட் நைட் ஒன்பதரை பத்து மணிக்கு தான் வருவாங்க. காலையிலையும் நம்ம குழந்தைங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வேலைக்கு போயிடுறாங்க. அதனால மொபைல் குழந்தைகள் கையில் சிக்காத காரணத்தினால நாங்களே ஸ்கூலில் எங்கள் பள்ளியோட ஆசிரியர்கள் தான் வந்துட்டு இது வரைக்கும் ரெண்டு வருஷமாக தொடர்ந்து எல்லா ஈவெண்ட்டுமே எங்கள் பள்ளியோட ஆசிரியர்கள் தான் வந்துட்டு நாங்கள் ஆடியோஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கோம். இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஈவெண்ட் வரும்பொழுது எங்கள் குழந்தைங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ சுதந்திர தினம் வருதுன்னா மிஸ் இதில் வந்துட்டு ஏதாவது போட்டி இருக்கா, என்னென்ன போட்டி கொடுத்துருக்காங்க, என்னென்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க, அது சார்பாக எழுதி கொடுங்க, நாங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு நாங்கள் எழுதி கொடுத்துருவோம். அவங்க குழந்தைங்க வந்து வீட்டில் உட்காந்துட்டு படிப்பாங்க. படித்து அதை ஒரு நாலஞ்சு டைம் எழுதி பார்க்க சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு நாங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் கொடுத்து அதை அப்படியே ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு நாங்கள் அனுப்பிச்சிட்ருக்கோம். நிறைய மாற்றங்கள் வந்து உருவாயிருக்குது. நிறைய தீவிரமாக வாசித்து பழகிட்டாங்க, எழுதி பழகிட்டாங்க. அதில் எந்த ஒரு பிழையுமே இல்லாமல் ரொம்ப சிறப்பாக வந்து தொடர்ந்து இரண்டு வருடமாக கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படின்னா கேஆர் டீம் தான். அந்த டீம் மூலமாக தான் நிறைய சப்போர்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இவ்வளோ பெரிய இதாக வந்து எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துட்டு இவ்வளோ ஸ்கூல்ஸு, எவ்வளோ டீச்சர்ஸ், எவ்வளோ குழந்தைகளை வந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒருங்கிணைத்து ரொம்ப சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு நம்ம பள்ளியின் சார்பாக மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தைங்க நாங்களே விடலைன்னா கூட எங்கள் குழந்தைங்க வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அதில் ஆன்லைன் kalvi radio மூலமாக மேம் எத்தனை வீடியோஸ் அனுப்பணுங்க, இந்த சாரிங்க எத்தனை ஆடியோஸ் அனுப்பணும் இந்த டைமு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளே கேட்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் இதுனா மூணு ஆடியோ கொடுத்துருக்காங்களா, அஞ்சு ஆடியோ கொடுத்துருக்காங்களா, எவ்வளோ ஆடியோ கொடுத்துருக்காங்கன்னு கேட்பாங்க. எழுதி கொடுத்ததை வந்து படித்து பழகிட்டாங்க அப்படின்னா மிஸ் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், அதே ஆடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்மளே வந்து கேட்கலினாலும் குழந்தைகளே ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு மிஸ் நான் இன்னைக்கு படித்து பழகிட்டு வந்துட்டோம், நான் வந்து நல்லா கடகடன்னு வாச்சிருவேன், அதனால இன்றைக்கி நம்ம ஆடியோ எடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு பங்கு பெறுறாங்க. தொடர்ந்து ரெண்டு வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர தினம், குடியரசு தினம், குழந்தைகள் தினத்தன்னைக்கு, காமராஜரோட பிறந்தநாள் விழா, தேசிய அறிவியல் தினம், இப்படி எல்லா நிகழ்வுகள்லையுமே எந்த ஒரு நிகழ்வுமே இந்த இரண்டு வருடங்களாக எங்கள் பள்ளி சார்பான குழந்தைகள் எந்த ஒரு நிகழ்வையுமே வந்துட்டு நாங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து ரெண்டு வருஷமா எல்லா நிகழ்வுலையுமே எங்களுடைய குழந்தைகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்துட்டு நாற்பதுலேருந்து ஐம்பது குழந்தைகள் வரைக்கும் ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு ரொம்ப சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிறோம். எங்கள் பள்ளி ஒரு கிராமப்புற பள்ளி தான். கிராமப்புற பள்ளிகளாக இருந்தாலும் நிறையா விஷயங்கள் வந்துட்டு குழந்தைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அமைஞ்சிருக்குது. அப்புறம் எங்கள் குழந்தைகள்ட்டையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், அந்த ஆப் வந்து ஆன்லைன் kalvi radio ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைகளோட வாய்ஸை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் கேட்டுக்கலாம், நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி அதில் போட்டிருக்கிறோம், நீங்கள் எப்போ வேணாலும் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். பேரண்ட்ஸு வந்துட்டு முடிந்த பேரண்ட்டு அதையும் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த வாய்ஸையும் வந்து கேட்டே தான் இருக்காங்க. குழந்தைகளோட வாய்ஸையும் கேட்டு நம்ம குழந்தை இவ்வளோ தூரம் பேசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக ஆர்வமாக வந்துட்டு பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பள்ளி பெற்றோர்களோட சப்போர்ட்டோடையும் எங்கள் குழந்தைகளோட சப்போர்ட் காரணமாகவும் பள்ளி ஆசிரியர்களோட ஒருங்கிணைப்பு காரணமாக மிக சிறப்பாக அதை கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஆர் டீம் தான். அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கேஆர் டீமை வந்து ஒருங்கிணைத்து இவ்வளோ சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிற கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் பள்ளியின் சார்பாக மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.